ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவ்ல சாந்திரா வந்து பாரு கிட்ட ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்கா. என்னன்னா, வீக்கெண்டில் வந்து உன்னோட கேம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு நான் சொன்னேன்ல, அது வந்து தப்பாக போச்சு, நான் வந்து அப்படி நினைக்கல, இப்போ தான் எனக்கு புரியுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுதான் வந்து பார்வதி சொல்கிறாங்க, நீ வந்து யோசிக்காமல் சொல்லிட்ட, நீ வந்து ஒரு குழுவில் மாட்டிகிட்டு இருக்க, அதனால தான் நீ வந்து யோசிக்காமல் சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு பார்வதி சாந்திரா கிட்ட சொல்கிறாங்க. ஆமாம், ஏன்னா என்னோடய பிரெயினே வந்து ரீஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், நான் சொன்னல்லடி எனக்கு எதுவுமே வந்து யோசிக்கவே வரமாட்டேங்குது, இப்போ தான் எனக்கு புரியுது, சபரியோட கேம்லாம் வந்து முடிஞ்சு போச்சு, அதே மாதிரி சுபிக்ஷா சுத்தம் எப்போவுமே வந்து விக்கல்ஸை தான் வந்து நம்பிட்டே இருந்தது. நான் வந்து அன்னைக்கே சொல்லியிருக்கணும் வீக்கெண்ட்ஸில் யாரோட கேம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு சபரியை சொல்லியிருக்கணும், நான் தப்பு பண்ணிட்டேன். அப்போ பார்வதி சொல்கிறாங்க, இந்த வீட்டில் எல்லாருமே அப்படி தான் ஒரு குழுவில் சேர்ந்து மாட்டிக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியும், சும்மா ஒருத்தர் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்காங்கன்னு பார்வதியும் சாந்திராவும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த சாந்திராவோட பேச்சு மட்டும் நம்பவே கூடாது. ஏன் சொல்கிறேன்னா, நேற்று நைட்டு லைவ்ல அமித் கிட்ட பார்வை பற்றி அவ்வளோ கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தது, அவளை நம்பாத, பாரு வந்து டபுள் கேம் ஆடுறா, இங்கே இருக்கிறது அங்கே போட்டு கொடுக்குறான்னு சொல்லிட்டு அமித் கிட்ட சொன்னாங்கல்ல. ஆனால் இப்போ வந்து பாரு கிட்ட அப்படியே வந்து ஆப்போசிட்டாக சொல்கிறாங்க, உன்னோட கேம் நான் வந்து சொல்லியிருக்க கூடாதுடி, இந்த மாதிரி சபரி, சுபிக்ஷா, விக்கல்ஸ் இவங்களோட கேம் தான் நான் சொல்லியிருக்கணும்னு சொல்லிட்டு இப்போ பாரு கிட்ட வந்து மாற்றி சொல்கிறாங்க. அப்போ யார் வந்து மாற்றி மாற்றி சொல்கிறாங்க, சாந்திராவா இல்லை பாருவா?